கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க, என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க, மார்பை ரத்ன வடிவேல் காக்க, சேர் இளமுலை மார்த்திருவேல் காக்க, கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க, என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க, மார்பை ரத்ன வடிவேல் காக்க, சேர் இளமுலை மார்த்திருவேல் காக்க, வடிவேல் இரு தோள் வளம் பெற காக்க, பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் மருதை அருள்வேல் காக்க. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலும் பாதம் இரண்டில் வன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட.
ஏய்
ம்
சஷ்டியை
ஏய்
ம் என்ன?
நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலும் பாதம் இரண்டில் வன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட.
எந்தி. ஏய் சீக்கிரம் கிளம்பு என்ன.
மைய நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக.
ஏய் அவனை எழுப்பாத, அவனா நிம்மதியாக தூங்கட்டும்.
இந்திரன் முதலா என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் சரகிரி
மேஸ்திரி ஆப்சண்ட் போட்டுருவாண்டி.
ஆமையா, இதோ வந்துடுறேன்.
வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில்
ஏய்யா, மாறனுக்கு இன்னைக்கு தான் பள்ளிக்கூடம் திறக்கு, எப்படி தான் போக போகிறானோ பாவம்.
ஆ எனக்கும் ரொம்ப நாள் ஆசை தான், என்னைக்காவது நம்ம பிள்ளைய காலையிலேயே கிளப்பி பள்ளிக்கூடத்தில் வந்து விட்டுடலாம்னு.
ஏய்யா, வர சொல்ல வீட்டுக்கு ஜாமான் ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
ஆ அம்மா ஐயா வந்துட்டாரு.
எல்லாரும் வந்துட்டீங்களா? ஏம்மா நேரம் என்ன ஆகுது?
ஆ ஆ சரிங்கய்யா.
ஆ ஏம்மா நீங்கள் நாலு பேர் வடக்கு தெருக்கு போங்க, மூணு பேர் தெற்கு தெருக்கு போங்க, மூணு பேர் வயல் தெரு போங்க.
ஆ ம்
சரியா? மெயின் ரோடுக்கு ஒரு மூணு பேர் போங்க.
ஆ சரிய்யா, சரிங்கய்யா.
முருகா, உன் பொண்டாட்டி கூட்டு மெயின் ரோடுக்கு வேலைக்கு போகணும். அதில் பள்ளிக்கூடம் ஆஸ்பத்திரிலாம் இருக்குது.
சரிங்க.
ஒரு கம்ப்ளைண்ட் கூட நான் பின்னாடி வருவேன், பார்த்துக்கோ.
சரிய்யா, சரிய்யா.
என்ன? ஆ போங்க, நான் பின்னாடி வாரேன். வேலை பார்க்கணும், கதை பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
ஆ சரி.
இல்லை வீட்டுக்கு அனுப்பிடுவேன்.
அண்ணா வணக்கண்ணே.
வாமா வாமா, நல்லா இருக்கியா?
காலையிலே ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க போல.
ஆமாம்மா, வேறு என்ன செய்ய சொல்லு. ஒரு ஆள் இல்லை, ஒன்றும் இல்லை. வேலை அங்கே போங்க போன்னு ஏவுறாங்க. ஆனால் ஆள் வேறு பத்தாக்கார, இதில் வேறு கோவிந்தா வேறு ரிட்டையர்டு. என்ன வேலை அங்கே சரியா செய்யலை, இங்கே சரியா செய்யலைன்னு சொல்லுதான். எல்லாம் நம்மளை சுற்றி சுற்றி கம்ப்ளைண்ட் வந்துட்டே தான் இருக்கு.
கண்டிப்பாக
அஞ்சு பேரை கொடுத்துட்டு ஐம்பத்தாறு தெருவுக்கு அங்கே போ இங்கே போன்னு அலைய வைக்காங்க. வேறு என்ன செய்ய முடியும் நம்ம? இவங்களை சொன்னால் நம்ம மேலே கோவப்படுறாங்க. நமக்கு தான் டென்ஷன் ப்ரெஷர் நிறைய ஏறுது.
அதுவும் சரிதானே. நீ எத்தனை நாள் தான் இப்படி புலம்பிட்டே இருக்கிறது? பிரச்சனை எப்போ தான் சரியாகிறது?
நான் இப்போ சரியாயிரும் பிறகு சரியாயிரும் பார்த்தா இவங்க பிரச்சனை என்ன தீரவே மாட்டேங்கி. அஞ்சு பேரை கொடுத்துருக்காங்க, ஐம்பத்தாறு தெருவா பாருங்கங்க. எப்படி பார்ப்பாங்க? வர்றவங்க கூட வராமல் போயிடுவான், வேலைக்கு லீவு போட்டு போயிடுவான். புதுசாக ஆள் எடுங்கனால கூட அது யாரும் கேட்கவும் மாட்டேங்காங்க, கண்டுக்கிடவும் மாட்டேங்காங்க. அதை பற்றி நம்ம கஷ்டத்தை யார்கிட்ட சொல்லி என்னதாக போகுது?
நீங்கள் வர லேட்டாச்சு, அதான் நானே படத்தை எடுத்துட்டேன். Good morning. எல்லாரும் உட்காருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு. உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க, உங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு ஆளாக எந்திரிச்சு சொல்கிறீங்களா? நீங்கள் சொல்கிறீங்களா?
என் பேர் சிவகுருநாதன். எங்கள் அப்பா பேங்க்கில் வேலை பார்க்காரு. நான் பெருமாள் கோயில் தெருலேருந்து வரேன்.
வெரி குட், எல்லாரும் கை தட்டுங்க. அடுத்து நீ எந்திரி.
என் பேர் மகாராஜன். எங்கள் அப்பா சொசைட்டியில் வேலை பார்க்காரு.
சொசைட்டியில் என்ன வேலை பார்க்காரு?
சொசைட்டியில் அது வந்து வாட்ச்மேன் வேலை பார்க்காரு.
ஏ மாறா, அவங்க அப்பா வாட்ச்மேன் சொல்றதுக்கு எல்லாரும் சிரிக்கிறாங்க.
வெரி குட், கை தட்டுங்க.
உங்க அப்பா என்ன வேலை பார்க்குன்னு தெரிஞ்ச எல்லாரும் கிண்டல்
உட்காரு.
அதான்ல எனக்கும் பயமா இருக்கு, என்ன செய்யும் தெரியல.
பண்ணுவாங்களேடா.
ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுற.
சாம ஒண்ணுக்கு வருன்னு சொல்லி ஓடி போயிடல. சுத்தி போனா கிளாஸ் பின்னாடி தான் பாத்ரூம் இருக்கு.
Teacher, recess teacher, please teacher.
என்ன இப்போ தானே வந்தோம், போயிட்டு சீக்கிரமா வா.
எங்கள் அப்பா மளிகை கடை வச்சிருக்காரு. நான் வாகினி முக்குலேருந்து வரேன்.
வெரி குட், கை தட்டுங்க. உட்காரு. அடுத்து நீ எந்திரி. அந்த பெஞ்சு யாரு காலியாக கிடக்கு?
இப்பதான் ஒண்ணுக்கு இருக்க போலாம்ல டீச்சர். அவன் பேர் மாறன்.
சரி சரி, அடுத்த ஆள் சொல்லுங்க.
அப்பா.
வணக்கம் டீச்சர். சத்துணவுல யூனிஃபார்ம் வந்திருக்கு டீச்சர். கிளாஸ் முடிஞ்சது எல்லாரும் பேர் சொல்லி வாங்கிடுவோம். சத்துணவு டீச்சர் சொல்ல சொன்னாங்க.
எல்லாரும் கிளாஸ் முடிஞ்சு போகும்போது மறக்காம சத்துணவு டீச்சர்கிட்ட யூனிஃபார்ம் வாங்கிட்டு போயிருங்க, சரியா?
ரொம்ப தேங்க்ஸ்ல. நீ மட்டும் ஐடியா தரலன்னா நான் பசங்க முன்னாடி ரொம்ப அவமானப்பட்டிருப்போம்ல.
அதெல்லாம் விடல, உங்க அப்பா அம்மா வேற வேலைக்கு போக சொல்ல வேண்டியதான்ல.
எங்கள் அப்பா கிட்ட நிறைய வாட்டி சொல்லிட்டேன், கேட்கவே மாட்டேங்காரு.
இலே மழை வர மாதிரி இருக்குல்ல, சீக்கிரம் போவோம்ல வீட்டுக்கு.
சம்பந்தமாக தொகை மதிப்பு அத்தியட்சகரின் விசேட கோரிக்கை. தொகை மதிப்பு கணக்கெடுப்பாளர் ஒருவர் உங்கள் வலைத்தளத்திற்கு
இலே மாறா, உங்க அம்மால
பேசாம வாழ, எனக்கு தெரியும்ல.
மார்ச் முதலாம் தேதி முன் கஸ்தாந்து செய்த உதவியை கோருவார்.
அக்கா, அது உங்கள் பையன் மாதிரியே இருக்குது. உங்கள் பையன் தானே அக்கா அது?
தயவு செய்து அவருக்கு தேவையான விவரங்களை கொடுத்து உதவும்.
எங்க எங்க? ஏலே ஏ மாறா மாறா மாறா,
தொகை மதிப்பு திரட்டும் விவரங்களின் அந்தரங்கத்தை
என்ன இப்படி காது கேட்க மாதிரியே போகிறான்?
எக்கா பாருக்கா, அந்த பையன் காது கேட்காத மாதிரியே போறான்.
என்ன இப்படி காது கேட்க மாதிரியே போகிறான்?
என்ன அவன் பாட்டுக்கு வந்து மூஞ்சி கருக்கெல்லாம் மூஞ்சி தூக்கிக்கிட்டு இருக்கான். ஏலே ஏலே, காது கேட்காதால உனக்கு? இங்க பாரு, கூப்பிட்டுக்கிட்டே இருக்கோம்ல.
எதுக்கு நீ என் பள்ளிக்கூடத்துக்கிட்ட வந்த?
இப்ப எதுக்கு பணங்கா மாதிரி முறைய தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க?
எதுக்கு நீ கூப்பிட்ட?
அதுவா, பண்டம் எதுவும் வாங்கி தரலான்னு தாண்டே கூப்பிட்டேன். அதுக்கு தான் உன்னைய கூப்பிட்டேன்.
நான் உன்கிட்ட பண்டம் கேட்டேனா? ரோட்ல வச்சு கூப்பிடாதம்மா. பண்டமும் வேணாம், ஒரு மண்ணும் வேணாம். ஓடகரண்டியோட பள்ளிக்கூடத்துக்கு பக்கம் வராத நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்.
இல்லை பாரேன், மேஸ்திரி ஐயா சொல்கிற இடத்துக்கு தானே வேலைக்கு போக முடியும். நீ ஏன் எனக்கு மேஸ்திரி? சரியா, இன்னும் உன்னை ரோட்டில் வச்சு பேர் சொல்லி கூப்பிட மாட்டேன். போதுமையா? காஞ்ச கறி குழம்பு வச்சுருக்கேன், வந்து சாப்பிட்டு போ.
அம்மா, அப்பா இன்னைக்கு சாராயம் குடிச்சிருக்கு.
இந்தா பா.
ஆ, சாயங்காலம் ஆனால் போதும். இந்த மனுஷனுக்கு எந்த பேயில போகிறான் ஊற்றி விடுறானே தெரியல.
ம் என்ன இப்படி பார்க்கா? ம் பார்வையே சரியில்லையே. சரி, என்ன நடக்குது பார்ப்போம். நடக்குது நடக்கட்டும். ம்
இந்தா உனக்கு இதே வேலையாக போச்சு.
இந்தா மேஸ்திரி வீட்டுக்கு வேலைக்கு போனேன். அடப்படுக்க சொன்னார், அடப்படுத்தேன். பத்து ரூபா கொடுத்தாரு. அதில் சாரம் குடிச்சிட்டேன். என்ன கடனோட நான் வாங்கியா குடிச்சிட்டேன். ஆ காலு காலுன்னு கத்துத. ஆ
ஏன் உனக்கு இந்த பத்து ரூபா வீட்டுக்கு கொண்டு வர முடியாதோ?
தா சும்மா கத்தாத. ஒரு அடப்படுக்கிறது எவ்வளவு துர்நாத்தம் வெளியே வரும் தெரியுமா?
ஆ, செப்டி டேங்க் மூடியை திறந்த உடனே தெரியும் உங்களுக்கு. அதுக்குள்ள நாத்தம், புழு, பூச்சி அதெல்லாம் கட்டுப்படுத்த மண்ணெண்ணையை மேலே தடவிக்கிட்டு உள்ளே இறங்கி அந்த சாக்கடைக்குள்ளே செப்டி டேங்குள்ளே உள்ளே இறங்கி நாங்கள் படுற பாடு. போடி போ, உனக்கே புரியல. ஊருக்கு எங்கே புரிய வைக்க போகிறேன்? உள்ளே இறங்கி வெளியே உயிரோடு வந்தா ஆளுக்கு ஐம்பது ரூபா கொடுப்பான். உள்ளே மூச்சு மூச்சு செத்துட்டான். நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்தான்னு ஒரு மாலையை போட்டு கேது கேட்டு போயிடுவாங்க. ஒரு மாட்டுக்கு இருக்க மரியாதை கூட நம்மளை மாதிரி மனுஷங்களுக்கு இல்லையடி.
ஆதித்தமிழினம் கொண்டாடி மகிழ்ந்திடவே வந்ததே இந்த பொன்னாளே. ஐயா அதியமான் வருகையிலே நம்மாதி தமிழர் அனைவரும் தலை நிமிர்ந்தோமே. ஐயா அதியமான் வாழ்கவே. ஐயா அதியமான்.
ஏ முருகே, மதியானம் ஸ்கூல்ல சத்துணவங்க நின்னம்ல, அப்போ சிவா பையன் என்னை பார்த்து பின்னாடி போக சொல்கிறான். அவன் எனக்கு பின்னாடி தான்ல இருந்தான்.
நீ சத்துணவு டீச்சர்ட்ட சொன்னியா?
ம், நான் சத்துணவு டீச்சர்கிட்ட சொல்லலை. அவனும் சத்துணவங்க தான் வந்திருக்கான், நானும் சத்துணவங்க தான் வந்திருக்கேன். அப்புறம் என்ன அவன் பெரியவன் மாதிரி பேசுதான்? எல்லாரும் ஒரே அலுமணி தட்டில் தானே சாப்பிட்றோம், அதில் என்ன அவன் பெரியவன் நான் பெரியவன்?
இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, மவனை ஒரு எட்டு பாட்டுமாமா பள்ளிக்கூடத்தில். பாவம் ஏன் அவன் பள்ளிக்கூடத்துக்கு பழைய சோறை தின்னுட்டு பிள்ளை போகுது.
வேணாம்மா, அவன் நம்மளை பார்த்துட்டு பேசாமல் போயிட்டா நமக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, பக்கத்தில் தான் பேச்சையா வீடு இருக்குது, தூக்குச்சிட்டி வாங்கிட்டு போவோம், டீ வாங்கி கொடுத்துட்டு போயிடுவோம்.
சத்தம் கொடுத்துட்டு போக முடியும். உள்ளே நம்மளை பார்த்துட்டு யாரும் விரட்டி விட்றாம.
ஏலே மாறா, உங்க அப்பா அம்மா வந்திருக்கல? எங்க அப்பா அம்மாவா? உங்க அப்பா அம்மா வந்திருக்கல?
இந்தா அந்த ஓடி வரான் பாரு நம்ம பிள்ளை பாசத்தில். வாடா வாடா என் சிங்கக்குட்டி சீனி மிட்டாய்.
இங்க எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் வந்தீங்க?
என் அப்பாவுக்கு என் அப்பாவுக்கு டீ வாங்கிட்டு வந்தேன்பா.
உங்க உங்களை யாரு இங்க வர சொன்னா? டீயும் வேணாம், ஒரு மண்ணு வேணாம்.
ஏன்பா இப்படி பேசுத?
இங்க எதுக்கு வந்தீங்க? முதல்ல நீங்க போங்க.
ஏன்பா இந்த வழியை வந்தால் டீ வாங்கிட்டு வர சொல்லி அம்மா சொன்னான். தப்பாடா?
ஏன்பா நானும் அப்பா உங்க வரக்கூடாதாப்பா?
நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வரவே கூடாது. முதல்ல இங்கே வாங்க, உங்களை யாரும் பார்த்துடாம.
ஏன்பா இப்படி எங்களை இழுத்துட்டு வர? ஆ, உன்னைய பாசமாக பார்க்க வந்தது ஒரு குத்தமாய்யா?
யாரெல்லாம் பார்த்தாங்கன்னு தெரியல, கிளாஸ் ரூம் போனாதான் தெரியும்.
ஏன் ஏன் இப்படி?
சரி உட்காருங்க.
ஏன்யா இவ்வளோ ஒதுக்குப்புறமாக கூப்பிட்டு வர? ஆ சரி விடு. ஆ பெத்த அம்மாவை இப்படி போட்டு இழுத்துட்டு வர?
ஏன்
ஆ
நீங்கள் எதுக்குப்பா இந்த ட்ரெஸ்ஸோட வந்தீங்க? உங்களை இங்கே பார்த்தாங்கன்னா என் கூட சேர மாட்டாங்கப்பா. நான் இன்னாரு பிள்ளைன்னு தெரிஞ்ச என் கூட யாரும் சேர மாட்டாங்கப்பா. இனிமேல் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு இங்கே வராதிங்கப்பா, எனக்கே அசிங்கமாக இருக்குது.
ம்
சை, நான் வேணா இந்த வேலைக்கு வரட்டுமாப்பா? உங்கள் கூட படிப்பை நிப்பாட்டட்டுமாப்பா? இங்கே வராதீங்கன்னு சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்களப்பா.
வேண்டாம்பா, வரமாட்டேன்பா, வரமாட்டேன்பா.
வரமாட்டோம்பா, இனிமே வரமாட்டோம்.
டீ ஊற்றி கொடுமா.
இந்தாப்பா, வரமாட்டோம்பா இனிமே.
வெளியே நின்னே பார்த்துக்கிட்டோம். என்னப்பா
ம் சரிப்போ.
பெத்த பிள்ளையே ஒதுக்குற மாதிரி கேவலமான ஒரு பொழப்பு. குடியா குடி,
ஏம்மா ஜாமெட்ரி பாக்ஸ் கேட்டேனே, எத்தனை வண்டியம்மா வந்துட்டு சொல்லுவேன்?
டீயை குடி.
அப்பா வாங்கிட்டு வரோம், வீட்டுக்கு வாங்கிட்டு வரோம்.
ம் சரிப்பா.
சரிப்பா சரி.
இனிமேல் நீங்கள் இங்கே வராதிங்க சரியாப்பா? அப்போந்தான் நான் டீ குடிப்பேன்.
சரிப்பா.
எப்போ என்னைக்காவது ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி தாப்போ, டீச்சர் என்னை வெளியவே நிற்க வைக்கிறாங்க.
சரிப்பா.
ஏய் எத்தனை வாட்டி சொல்ல, மேஸ்திரியிட்ட கடன் வாங்கியாவது இந்த பிள்ளைக்கு ஒரு ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி கொடுத்தானே.
என்னவ நீயுமா புரிஞ்சுக்கிட மாட்டுக்க? நான் என்ன வச்சுக்கிட்டா வஞ்சம் பண்ணுறேன். இன்னைக்கு எப்படியாவது கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருந்தேன்.
பாவம் பிள்ளை மூஞ்சி வாடி கிடக்கு. எல்லா பிள்ளைகளும் கொண்டுட்டு வரதான், இவன் மட்டும்தான் கொண்டுட்டு போகலையாம்.
ஏ முருகா,
என்னையா முதலாளி?
ஒன்றுண்ணா எங்களை தேட இங்கே வா. அந்த வேலையெல்லாம் அப்புறம் பார்த்துலாங்க, வா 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 அங்கே வா, பார்த்து வா.
ஆ
செருப்பு போனால் கேக்கியா. அதே வரைக்கும் வராங்க. ஜாமான் மட்டும் வாங்கிட்டு வா, சீக்கிரம் வா சரியா?
சரிங்கய்யா.
சீக்கிரம் வா, நேரம் லேட் பண்ணாத.
சரி சரியா சரி ஐயா.
இந்தா
சப்பானி மடக்கி உள்ள.
அவனை நான் பார்த்துக்கிட்டேன், நீ போ கடைக்கு போ.
சரியா
சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் ஆஃபீஸுக்கு வா சரியா?
சரியா சரி.
போ போ.
ஏ முருகா.
முதலாளி வணக்கம். முதலாளி.
என்னலே என்னலே ஆளே காணும்.
எங்கே முதலாளி, நயனாங்குளத்து பக்கத்தில் வேலை வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போக தான் நேரம் இருக்குது. எங்கே வர முடியுது? சரிங்க முதலாளி, ரெண்டு நாளில் அந்த பக்கம் வேலைக்கு வரும்போது வரேன்.
ஆ சரி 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 சரி.
எப்போ என்னைக்காவது ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி தாப்போ, டீச்சர் என்னை வெளியவே நிற்க வைக்கிறாங்க.
முதலாளி, இது பென்சில் வட்டம் போடுற டப்பா தானே முதலாளி?
எதுக்குலே கேட்க?
என் மாமன் ஓயாமல் வாங்கிட்டு வர சொன்னான் முதலாளி, அதான் கேட்டேன்.
அப்படியா? இந்தா இதையும் எடுத்துக்கா. துட்டுலாம் வேண்டாம், உன் மகன் படிப்பு தானே வச்சிருக்க, கேட்க வச்சுக்கா. என்ன உன் மகனை நல்லா படிக்க வை, சரியா?
சரி முதலாளி, வர முதலாளி. ஆட்டம்.
Good morning. உட்காருங்க.
எப்படியாவது இதை கொடுத்துருவோம். பள்ளிக்கூடத்தில் விடுதாங்களோ என்னமோ தெரியலையே. இல்லை போகிறதுக்கே பயமாக இருக்குது. முனியாண்டி மச்சான் வேறு இங்கே தான் வேலை பார்க்காருன்னு சொன்னாங்க. இல்லை ஏதாவது பிள்ளைகிட்ட கொடுத்து அனுப்பிடுவோமா?
ஏ நில்லு, யாரு நீ? எங்க இருந்து வர்ற? நீங்களாம் இங்க வரக்கூடாது தெரியும்ல, போய் வெளியில நில்லு. யார் நீ? முத காலையில இருந்து வரியா?
காலையிலேருந்து வரேன் ஐயா.
யாரை பார்க்க வந்த?
என் மவனை பார்க்க வந்திருக்கேன் ஐயா.
அப்படியா, சரி சரி. இங்க பையன் படிக்கானா?
ஆமையா, நாலாப்பு பிடிக்கும் ஐயா.
எத்தனை படிக்கான்? நாலாம் கிளாஸ் படிக்கானா?
ம்,
இந்த இங்க எங்க ஸ்கூல்ல கக்கு ஸ்கூல்ல முனியாண்டி, அவன் உனக்கு என்ன வேணும்?
என் மச்சான் தான் ஐயா.
அது சரி சரி, நீ அங்க போய் நில்லு சரியா? நீ கேட்டுக்கிட்டே போய் நில்லு சரியா? இங்க உள்ளெல்லாம் நீ வரக்கூடாது சரியா?
சரி சரி சரி.
போ. டீச்சர், மாறன்கிறவங்க அப்பா வந்திருக்கு. மாறன், உங்க அப்பா வந்திருக்கான்.
எங்க போவா
அப்பாவா? எதுக்குடா வந்திருக்கு?
தெரியலடா, ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்குன்னு நினைக்கேன்.
டே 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 மாறன் அப்பா வந்திருக்காராம்டா, பாப்பமா.
ஏய் பையங்கெல்லாம் ரொம்ப கிண்டல் பண்றாங்கடா. நான் வேணா எங்க அப்பா வரேன்டான்னு சொல்லிடலாம்.
சைலன்ஸ். எல்லாருங்க வாங்க. அங்கன வேடிக்கை மாறன், அங்கன வேடிக்கை. யாரெல்லாம் ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கிட்டு வரல எந்திரிங்க.
Sorry teacher,
உன்னை நேத்தே ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கிட்டு வர சொன்னோம்ல, வாங்கிட்டு வரலையா நீ இன்னும்?
மறந்துட்டேன் டீச்சர்.
கேட்க மாட்டியா? வா, உன்னை நாலு அடி அடிச்சாதான் மற்றவங்க திருந்துவாங்க. வா வா, நீ வெளியே வா.
எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை டீச்சர், நாளைக்கு வாங்கிட்டு வரேன் டீச்சர்.
மாமா
என்ன இவங்களாம் வரான், மவனை காணுமே.
உங்க பையன் வரமாட்டேங்கிறான்.
வரமாட்டேங்கிறானா?
நீட்டு நீட்டு நீட்டு. மாடு மேய்க்க போறியா? ம் போறியா? தீயல போறியா?
வேணாம் டீச்சர், நாளைக்கு கட்டாயம் வாங்கிட்டு வரேன் டீச்சர், சத்தியமாக வாங்கிட்டு வரேன்.
மாடு மேய்க்க போறியா?
என்னை அடிக்காதீங்க டீச்சர், ரொம்ப வலிக்கு டீச்சர், அவமானமாக இருக்கு டீச்சர்.
நீட்னா ரெண்டு அடி இல்லை நாலு அடி.
எதுக்குப்பா?
அவன் ஜாமெட்ரி பாக்ஸ் வீட்டுல இருந்து வாங்கிக்கிறானா. நீங்க வீட்டுக்கு போகணுமா, அவன் உங்களை பார்க்கவே மாட்டானா.
ப்ளீஸ் டீச்சர், ப்ளீஸ் டீச்சர், நிஜமாக வாங்கிட்டு வந்துடுவேன் டீச்சர்.
சரி சரியா. ஆ சரி.
என்னடா
ஐயோ, என்ன மச்சான் ஆச்சு?
ஆ
கூட்டமாக இருக்கு? வாடா போய் பார்ப்போம்.
பார்த்து வேலை செய்யக்கூடாதா? என்ன ஆச்சு? இவ்வளோ ரத்தம்.
இப்படி சாக்கடைக்குள்ளே இறங்கி ஏன்பா இப்படி ரிஸ்க் எடுத்து வேலை பார்க்குறீங்க?
வலிக்குதே.
தள்ளுங்க.
ஆ வலி ஆ வலிக்குதே.
ஏப்பா செருப்பு இருப்பு போட்டு வேலை பார்க்கக்கூடாதப்பா, இவ்வளோ ரத்தம் வருது.
அதுக்கெல்லாம் எங்கேயா நேரம் இருக்குது? வேலையை பார்க்கவே நேரம் சரியாக இருக்குது.
பாவண்டா அவரு, இதே மாதிரி தானே எங்கள் அப்பாவும் வேலை பார்க்காரு. நான் தப்பு பண்ணிட்டேன்டா. எவ்வளோ எவ்வளோ வேதனை நான் எங்கள் அப்பா அம்மா கொடுத்துருக்கேன். சரி, நான் என்ன தப்பு பண்ணேன்? என் கூட படிக்கிற பையங்க என்னை அவமானப்படுத்துனது தானே நான் எங்கள் அப்பா அம்மாவே ஒதுக்குனேன். அப்படி இருந்து எவ்வளோ கேவலமான தொழிலாக எங்கள் அப்பா அம்மா பார்க்காங்க. உலகத்தில் எவ்வளோ பேர் எவ்வளோ கேவலமான தொழில் பார்க்காங்க. எங்கள் அப்பா அம்மா பார்க்குறது அதை விடவா அசிங்கம். கிண்டல் பண்ணுற இழிவாக பேசுறவங்களாம் அவங்கள எந்த ஜென்மத்தில் திருத்த முடியாது. நானாவது திருந்தி.
டேய் மாறா, டேய் மாறா, இங்க என்னடா பண்ணிட்டு இருக்காங்க? உங்க அம்மா தேடிக்கிட்டு இருக்குடா. டேய் டேய்,
இல்லடா, நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி தோணுதுடா.
சரி விடுடா, எல்லாம் சரியாயிரும், வருத்தப்படாத.
ரொம்ப கஷ்டமாக இருக்குடி. ஆசையாக பார்க்க போகும்போது டீச்சர் அடித்தாலும் பரவாயில்ல, பெற்ற அப்பாவை பார்க்க நான் வரமாட்டேன்னு சொல்லும்போது தாண்டி புரியுது நம்ம எவ்வளோ கேவலமான பொழப்பு பார்க்கணும்னு. அதுதாம்மா எனக்கும் ரொம்ப சங்கடமாக இருக்குது. நம்ம பிள்ளை நம்மளையே இருக்கான். என்ன செய்ய என்ன செய்ய?
ஏப்பா அவங்ககிட்ட எதுவும் கேட்காதங்க, பள்ளிக்கூடம் போயிட்டு வர பிள்ளைகிட்ட. பாவம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கானோ தெரியல மனசில். நீங்கள் சத்தம் எதுவும் போட்டுறாதங்க. ம் ஆ ஆ
அதெல்லாம் நான் ஏம்மா கேட்க போகிறேன்? சரி விடு, நானும் எதை பற்றியும் அவன்கிட்ட கேட்க மாட்டேன். நான் எதுக்குமா கேட்க போகிறேன்? கேட்கணுன்னா தான் எப்பவுமே கேட்டிருப்பேன்.
ஏன் புள்ள பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துட்டான் பாருங்க.
என்னப்பா
ஏப்பா ஏன் ஏன்
என்னப்பா ஏன் என்ன
என்ன ஏன்பா அழுவுத?
சொல்லல?
மாறா அங்கே பாரு, ஏன் அழுவுத? பள்ளிக்கூடத்தில் பள்ளிக்கூடத்தில் ஏதாவது சொன்னாங்களாப்பா உன்னைய? அழுதுட்டே வந்திருக்கே, எதுக்குப்பா அழுத? ஆ எதுக்கு அழுத நீ? மாறா சொல்லுப்பா, எதுக்கு அழுத?
என்னப்பா என்ன சொல்லுப்பா?
இல்லப்பா, என்னை மன்னிச்சிருப்பா.
ஏப்பா சொல்லுப்பா.
நான் அவமானப்பட்டதுக்காங்க உங்களுக்கு நிறைய வாட்டி அவமானப்படுத்துனேன்ப்பா, என்னை மன்னிச்சிருப்பா.
பாப்பா ஒன்றும் இல்லைப்பா, எவ்வளவோ அவமானத்தை தாங்கிட்டேன்.
என்ன தெரியாம பண்ணிட்டேன்ப்பா.
நீ சொன்னதே அப்பா அவமானமாக நினைக்க போகிறேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. நீ நல்லா படித்து ஒரு பெரிய ஆளாகணும்டா. ஆமாப்பா. ஐயா ராசா, நல்லா படித்து நீ ஒரு பெரிய ஆளாகணும்யா. ம் ம் எல்லா அவமானத்துக்கும் ஒரு முடிவு வரும்டா. ம் நமக்குன்னு ஒரு காலம் பிறக்கும்டா. ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லைடா, பெரிய ஆளாகடா.
மாறா அழாதப்பா, அழாதையா மாறா, ஒன்றும் நினைக்காதப்பா, அழாத.
ஒன்றும் இல்லைப்பா. ஐயா நீ எது நினைக்காடா, அப்பா ஒன்றும் நினைக்க மாட்டேன்.
அம்மா என்னை மன்னிச்சிருமா.
என்ன? ஆமாம், அப்பா ஒன்றுமே நினைக்க மாட்டேடா. ஆ
இனிமே நல்லா இனிமே நல்லா படிப்பேன்ப்பா.
நீங்களாவது படித்து ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போகணும்டா. பலா போன பொழப்பு எங்களோட போட்டுமுடா. உங்களுக்கு இந்த தொழிலாக வேண்டாம் ஐயா. யாரு மாறுறாங்களோ மாறல, நீங்களாவது மாறல இல்லைப்பா. அது போதும்டா எனக்கு, அது போதும்டா.
டேய் உங்க அப்பாடா. டேய் எங்கடா? எப்பா எப்பா
என்னப்பா? எப்பா அழுக்குப்பா,
அப்பா பரவாயில்லப்பா பரவாயில்லப்பா
மேல அழுக்குடா, இருடா இருடா. ஏ என்னப்பா?
பரவாயில்லப்பா
எப்பா எப்பா
பரவாயில்லப்பா.
எப்பா
எப்பா எனக்கு பண்டை ஏதாவது வாங்கி தரியாப்பா?
இருப்பா இருப்பா. அக்கா என் மௌன பார்த்துக்காக்கா, வாரேன் வாங்க. எப்பா இந்தா.
மாமா எனக்கு
நீங்களாம் என்கிட்ட வாங்கி சாப்பிடக்கூடாதுயா, சுத்தமில்லாத ஆட்கள் நாங்கள்.
சுத்தம் பார்க்கக்கூடாதுன்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு.
அப்படியா? இந்தா சாப்பிடு, சாப்பிடியா? சாப்பிடு.
எப்பா
என்னப்பா?
பள்ளிக்கூடத்துக்கு தூக்கிட்டு போறியாப்பா?
வாப்பா. ஆ போங்கடா போங்கடா, முன்னாடி போங்கடா.
மச்சான் நான் தான் மச்சான் துறப்பாண்டி பேசுகிறேன். என்ன உங்கள் மகனை சத்தம் போட்டு வைக்க மாட்டீங்களா? முனிசிபாலிட்டி முருகமையன் கூட சேர்ந்துக்கிட்டு அலையிறேன். அந்த பயலுக்கு தோளில் கையை போட்டுக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு அலையிறான். இதெல்லாம் நல்லா இல்லை மச்சான், பார்த்துக்கங்க. நமக்குன்னு ஊரில் மரியாதை இருக்குது, என்ன ஆகுறது?
டேய் வெள்ளப்பாண்டி, இதுதான்டா எங்க அப்பா. ஏ டாடா.
ஆ ஏய் அம்மா, ஏய் என்னப்பா நல்லா படிக்கிறேனா? ஆ படிங்கடா போங்க, போட்டுடா டாட்டால. அப்போ சாயங்காலம் வரேனா? போயிட்டாப்பா.
சைலன்ஸ், அமைதியா இருங்க. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்
டாட்டா.
சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான்.
செய்தொழில் வேற்றுமையான்.
இந்த ஃபோன் அடிச்சேன், இந்த வாரேன் இந்த வாரேன், ஆளை காணுமே வைக்கல. ஆமா, ஃபோன் போட்டு இருந்தா வந்துட்டேன், போட்டுக்கிட்ட வாங்கன்னாரு. நானும்.
சைலன்ஸ், அமைதியா இருங்க. எஸ்சி நானூத்தி எண்பத்தஞ்சு பார் ரெண்டாயிரத்தி பதினாறு ராஜசேகர் வகையரா.
ராஜசேகர் வகையாரா, ராஜசேகர் வகையாரா, Advocate mister Maran.
Advocate mister Maran. வழிய விட்டு இருங்க, குறுக்க யாரும் நிக்காதீங்க.
வழியிட்டு இருங்க, எல்லாரும் ஒதுங்கிருங்க.
நாம் புழுக்களாக இருப்பவர்களை புலிகளாக மாற்றுவோம்.
பெற்ற பிள்ளைகளே எங்களை புறக்கணிக்கும் அளவிற்கு உங்களின் தீண்டாமையின் உச்சம் எங்கள் வீடு வரை வந்துவிட்டது. நோய் தொற்றுகளிலும் இயற்கை பேரிடர்களிலும் மட்டுமே தேடப்படுகிறோமே, மற்ற நாட்களிலே நான் யார்?